அவன் மட்டும் தனியாக விளாட்றானா. இந்த மூணு பிள்ளைங்க இங்கேயே நிற்கிறாங்க. உடனே சொன்னால் போயிடுவாங்க. அவன் அங்கே இருக்கான், இவன் இங்கே இருக்கான். இவ்வளோ சைலண்ட்டாக இருக்கு. பவர் கட் ஆயிடுச்சு. பட் நம்ம வீட்டில் யூபிஎஸ் இருக்குது. சத்தமே இல்லாமல் இருக்குங்க. என்ன வேலை செய்வாங்க? எதுக்குள்ளேயாவது போகலாமான்னு வெயிட் பண்ணுறான் பாருங்க. செக் பண்ணுறான், க்ராஸ் செக் பண்ணுறான் வீட்டுக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு. அவளும் வேற பார்த்துக்கிறா. அவன் பின்னாடி எவ்வளோ போகிறான்.
சிம்பா.
சிம்பா.
சிம்பா குட்டி.
மோந்து பார்க்குறான் துவச்ச துணியெல்லாம்.
சிம்பா குட்டி, சிம்பா குட்டி, அம்மட்டி வாங்கடி.
ஆ, மெதுவாப்பா.
என்னப்பா செய்றாங்க சிம்பா?
ஓடி போயிட்டான்.
சிம்பா, உன்னை வம்புழுக்கிறாங்களா?